suriya அதாவது ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவர் கொடுக்காத வெற்றியே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாருங்கள், பாலாவோட வந்து நந்தா, அப்புறம் பிதாமகன், கௌதமனோட காக்க காக்க வாரணமாயிரம், ஏஆர் முருகதாஸோட கஜினி, ஏழாம் அறிவு, அதுக்கப்புறம் நம்ம ஹரியோட ஆறு, வேல், சிங்கம், சிங்கம் 2, சிங்கம் 3, நம்ம கேவி ஆனந்தோட அயன், மாற்றான், காப்பான்னு அவர் வந்து பார்த்திங்கன்னா அதிரடியாக வேறு லெவலுக்கு போனார். குறிப்பாக வந்து இந்த ஏழாம் அறிவு காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் அஜித், இன்னொரு பக்கம் vijay, இந்த ரெண்டு பேரை தாண்டி சம்பளத்தில் அவங்க ரெண்டு பேரை விட 2 மடங்கு அதிகமாக வாங்கினார் இருக்கிறது அப்போவே 30 கோடி. ஸோ அப்படிப்பட்ட suriya அவர்கள் பார்த்திங்கன்னா கடைசியாக ஒரு 10 வருடங்களாக பெரிய அளவில் ஹிட்டு கொடுக்கல அப்படிங்கிற வருத்தம் அவருடைய ரசிகர்களுக்கும் இருக்குது, தியேட்டருக்காரங்க எல்லாருக்குமே இருக்குது. இப்போ கூட kanguvaவை பெருசாக நம்பினாங்க. ஆனால் அந்த நெகட்டிவிட்டி மூலம் ஓப்பனிங் வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது சர்க்கிளை சந்திச்சதுனால இந்த படத்தோட வசூல் போதுமானதாக இல்லை அப்படிங்கிறது தான். இப்போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம suriya அவர்கள் உலகநாயகன் kamalhaasanோட தீவிரமான ரசிகர். அதே மாதிரி suriya அவர்கள் எப்போ சறுக்களை சந்தித்தார் அப்படின்னா, அவர் இந்த சொந்த கம்பெனி ஆரம்பித்தார் பார்த்தீங்களா, த 2D entertainment நிறுவனம். ஸோ அதுலேயும் சரி, அதுக்கப்புறம் ஸ்டுடியோ gnanavelraja இவங்களோட தயாரிப்புலேயே திரும்ப திரும்ப நடிக்கிறதால என்னவோ தெரில, அவருடைய கெப்பாசிட்டி வேல்யூ ரொம்ப கம்மியாக எடை போட்டாங்களோன்னு தோணுது. அதனால் ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவருடைய கமல் உலகநாயகன் kamalhaasanே ராஜ் கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் கம்பெனியை வச்சுருக்காரு. இப்போ பாருங்கள், சிவகார்த்திகேயனை வச்சு amaran கடை ஒரு படத்தை எடுத்து 120 கோடி செலவு பண்ணி 320 கோடிக்கு மேலே வந்து அந்த படம் வசூலாயிடுச்சு. இப்போ சிவகார்த்திகேயனை வச்சு எடுக்கிற கமலுக்கு அவருடைய சிஷ்யர், அவருடைய பரம ரசிகர் suriya அவரை வச்சு ஒரு படம் பண்ண மாட்டாரா? அவருடைய நிறுவனத்தில் கண்டிப்பாக பண்ணுவார், கண்டிப்பாக பண்ணணும். சூர்யாவும் ஒரு தடவையாச்சு அவருடைய சொந்த தயாரிப்பு கம்பெனி, உறவினரோட சொந்த தயாரிப்பு கம்பெனி இதிலிருந்து வெளியே வந்து வெளி பேனரில் வேறு பேனரில் நடிக்கணும். அது கமல் பேனர் வந்தால் கமல் கரெக்டாக சூரியோட மார்க்கெட்டை வந்து வேறு லெவலில் தூக்கி கொண்டு போய் எடுத்துவார். ப்ரொமோஷன்லாம் கேட்கவே தேவையில்லை. ஸோ படம் சாலிடான ஹிட் ஆகிடும். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், கமல் அவர்கள் suriya வச்சு படம் தயாரிப்பாரா இல்லை இந்த ஐடியாவை யாராவது அவங்க காது கொண்டு போகணுமா அப்படின்னு. பட் சோசியல் மீடியா முழுக்க ரசிகர்கள் இதை தான் சொல்லியிருக்காங்க, கமல் தயாரிப்பில் கமலோடைய தயாரிப்பு கம்பெனியில் suriya நடிக்கணும் அப்படின்னு. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஒருவேளை கமலோட தயாரிப்பு நிறுவனத்தில் suriya நடித்தாருன்னா அந்த படத்தை இயக்க போகிறது எந்த இயக்குனராக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்டில் சொல்லுங்கள்.